உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் டாக்டர் archuna மீது திரு ரஜீவன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை வந்து முறைப்பாடு ஒன்று செஞ்சிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் கொழும்பினுடைய நீதிமன்றத்தில் வந்து துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அரியாலை பகுதியில் இருக்கிற செம்மணி புதகுழியில் வந்து மனித எச்சங்கள் காணப்படுறது, இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த மேற்றம் ஒரு சில வீடியோ மேலதிக விஷயங்களும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் நிச்சயமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் கோடான கோடி நன்றிகளை இந்த வழியில் சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் வந்து இந்து மயானம் ஒன்றுக்கு வந்து தகன மேடை அமைப்பதற்காக வந்து குழி தோண்டப்பட்ட பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மனித எச்சங்கள் காணப்படுவதாக யாழ் போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது சம்பந்தமாக என்னன்னு சொன்னால் அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா அரியாலை பகுதியில் வந்து இந்து மயானத்துக்கான தகன மேடை ஒன்று அமைப்பதற்கு வந்து அந்த கண்ட்ராக்ட், அதாவது வந்து ஒப்பந்தம் வந்து ஒரு இடம் கொடுக்கப்பட்ட பொழுது அங்கே குழி தோண்டப்பட்ட பொழுது குழிகளில் வந்து மனித எச்சங்கள் காணப்படுவதாகவும் இது சம்பந்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற கஜேந்திர குமார் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துருக்கிறாரு. அது சம்பந்தமாக போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த தகன மேடை அமைப்பதற்கான வேலைகள் அத்தனையும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சம் இது மட்டும் இல்லாமல் அந்த தகன மேடை அமைப்பதற்காக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் எடுத்தவரும் வந்து போலீஸில் வந்து முறைப்பாடு செய்திருக்கார். இந்த மனித எச்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றஞ்சு தொண்ணூற்றாறு காலப்பகுதிகளில் வந்து இராணுவத்தினரால் படுகொலை கொலை செய்யப்பட்டு செம்மணி புதைகுழியில் வந்து தாக்கப்பட்ட மனித எச்சங்களாக இருக்கலாம் அப்படின்ற செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான வீடியோ ஒன்று இருக்கிறது, அதை வந்து இத்தோடு இணைத்து விடுகிறேன், பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை பகுதியில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் புதிய தகன மேடை அமைக்கின்ற போது அமைப்பதற்கான அடி அத்திவாரங்கள் எடுக்கின்ற போது மனித எச்சங்கள் அதிக அளவில் காணப்பட்டதன் காரணமாக அதன் அடிப்படையில் நமது கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த இடத்துக்கு வருகை அதனை பார்வையிட்டார். அதன் அடிப்படையில் நான் போலீஸ் நிலையத்துக்கு இரண்டு தினங்களாக வந்து இன்று அதற்கான முறைப்பாட்டை அளித்துள்ளேன். அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். குறித்த மனித எச்சங்கள் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுவதால் இது தொடர்பான விசாரணையை மேற்கொள்ளுமாறு நாங்கள் இங்கே இன்று யாழ்ப்பாணத்துடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய குற்றப்பிரிவில் இந்த முறைப்பாட்டை அளித்துள்ளேன்.
அது மட்டும் இல்லாமல் கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரபல பாதாள குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ அப்படின்றவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் வந்து கொழும்பு அழுத்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தினுடைய அறை இலக்கம் அஞ்சில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் வந்து கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரத்ன என்ற இந்த பாதாள கும்ப தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி, தாக்குதலுக்கு பிறகு வந்து மருத்துவமனை கொண்டு செல்கிற பொழுது அவர் வந்து ஏற்கனவே இறந்து விட்டார் அப்படி என்று மருத்துவமனை அறிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் விரைய விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள கணேஷ் முல்ல சஞ்சீவனுடைய வழக்கு ஒன்றுக்காக வந்து அழுத்கடை நீதிமன்ற வளத்து வளாகத்துக்கு அழைத்து வரும்பொழுது இந்த தூக்கா துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாகவும், கொலையாளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வக்கீல் போல மறு வேடமிட்டு வந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் வந்து தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அது சம்பந்தமான வீடியோ தொகுப்பு வீடியோ அதாவது சிசிடிவி கேமராவினுடைய வீடியோவும் வந்து வெளியாகி இருக்கிறது. அதையும் வந்து இதோடு இணைத்து விடுகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரிஞ்சு கொள்வீங்க வந்து அவர் எப்படி வந்திருக்கிறார், எப்படி வந்து துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றதையும் வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகாதார தொண்டர்கள் தங்களுடைய சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட போவதாகவும் தங்களுடைய வேலைகளை வந்து வேலைநிறுத்தத்தில் வந்து ஈடுபட போவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தங்களுடைய இந்த சம்பளங்கள் அது மட்டும் இல்லாமல் துணை மருத்துவ மற்றும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கு இடையிலான கடுமையான ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகள் அது அந்த விஷயங்கள் வந்து தீர்க்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வந்து மருத்துவ நிபுணர்கள் குழு சங்க கூட்டணி வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண த தன்னால் இயன்றவரை முயற்சிப்பதாக அதனுடைய தலைவர் சனக தர்ம விக்ரம தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இது சம்பந்தமாக நேற்று நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் வந்து வெளியாகி இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, பார்க்கலாம் இதனுடைய பிரச்சனைகள் வந்து எப்படி முடிகிறது அப்படி என்றும் இந்த தீர்மானத்தை எடுப்பதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அவசர மத்திய குழு கூட்டம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து கூட இருப்பதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம் நாங்கள் இது சம்பந்தமாக இனி அடுத்த கட்டம் ஆர்ப்பாட்டங்களா அல்லது வந்து அவர்கள் பணி நிறுத்தம் செய்கிறார்களா அப்படின்ற விஷயங்கள் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் பாராளுமன்றத்தில் வந்து இதுக்கான கொடுப்பனவுகள் அதிகரித்திருப்பதாக இந்த புதிய வரவு செலவு வரவு செலவு திட்டத்தில் வந்து குறிப்பிடப்பட்ட விஷயம் வந்து அண்மையில் க கதைக்கப்பட்டதையும் வந்து நாங்கள் பார்த்து நாங்கள். ஆனால் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமான பேச்சுக்கள், அது மட்டும் இல்லாமல் மோதல்கள் எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் அமளி துமளியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பாராளுமன்ற அமர்வுகளின் பொழுது அல்லது வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து தங்களை வந்து கத்திரி தோட்டத்தை வெருளி அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லி திரு ரஜீவன் அவர்கள் வந்து இப்போ பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்றத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது முறைப்பாடு ஒன்றை செஞ்சிருக்கிறார். என்னென்னு சொன்னால் தங்களை வந்து கத்திரை தோட்டத்து விரலி அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் இதற்கு வந்து நடவடிக்கை எடுக்குமாறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களிடம் வந்து ஒரு வழக்கு தாக்கலை செஞ்சிருக்கிறாரு. இதுக்கு பிறகு அவர் வந்து முகநூலில் வந்து ஒரு பகிர்வையும் வந்து போட்டிருக்கிறாரு. நாங்கள் வந்து டாக்டர் archuna வை வந்து நாங்கள் மதிக்கிறோம் சக பாராளுமன்ற உறுப்பினராக, அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நன்மைக்காக எங்களை வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து எல்லோரும் நண்பர்களாகவும் வந்து சேர்ந்து நடிக்க வேணும். யாழ்ப்பாணத்தை வந்து நாங்கள் வந்து ஒன்றாக இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து எல்லாரும் ஒன்றாக நடிப்பது போல செயற்பட்டு எங்களுடைய விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்ற விஷயத்தையும் சொல்லி சந்திரசேகர் ஐயா வந்து சொன்ன விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கார். நாங்கள் அடிக்க உங்களை தொடங்கினால் நீங்கள் ஓடி ஒழிப்பதற்கு வந்து இடம் இருக்க மாட்டாது அப்படின்றதையும் வந்து அவர் தன்னுடைய முகநூலில் வந்து பாய்ந்திருக்கிறாரு. அது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் பண்ணின அந்த ஆதாரத்தையும் வந்து முகநூலில் வந்து பகிர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழர்கள் ஒற்றுமை இல்லா தன்மையை வந்து காட்டுகிறது. நாங்கள் எல்லாருமே நாங்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய அத ஆதரவாளர்கள், அடிவரடிகள். நீங்கள் archuna அவர்கள் வந்து நீங்கள் தனியத்தான் நீங்கள் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து அவருடைய பகிர்வு இருக்கிறது. எனக்கு விளங்கவில்லை. இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் பாடசாலையில் போயிட்டு அதிபரிடம் வந்து சார் அவர் அடிச்சிட்டார், இவர் நுள்ளிட்டார், இவர் கிள்ளிட்டார், என்ற பெஞ்சில் எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி முறைப்பாடு செய்கின்ற வகையில் பாராளுமன்றத்தில் போயிருந்து நீங்கள் ஒருவரை ஒருவர் வந்து முறைப்பாடு செய்வது வந்து அநாகரிகமான ஒரு விஷயம். டாக்டர் archuna அவர்கள் வந்து சொன்ன விஷயத்தில் வந்து மாற்று கருத்து ஒன்றுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் அங்கே போயிட்டு பாராளுமன்றத்தில் வந்து என்பிபி அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதற்கு வந்து இவர்கள் தலையாட்டி விட்டு வர வேண்டிய நிலைமையில தான் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்கிறார். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுவரை மக்களுக்கான ஒரு பிரச்சனைகள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைத்ததோ அல்லது வந்து பாராளுமன்றத்தில் இவர்கள் ஏதாவது மக்களுடைய பிரச்சனைகளை பேசியது சம்பந்தமாக எந்த விதமான ஆதாரங்களும் இதுவரை வரவில்லை. ஆனால் அதே போல் அண்மைகளில் நடந்த டிசிசி கூட்டங்களாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த மூவாயிரம் படித்த பட்டதாரிகள் வந்து வீதியில் இறங்கி நின்று போராடுகின்ற பொழுது கூட அவர்களை வந்து சரியான முறையில் வந்து அணுகவும் இல்லை, அவர்களுக்கான ஒரு ஆதரவு குரல் கொடுக்கவும் இல்லை அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து டாக்டர் archuna அவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் கதைக்காமல் இருக்கின்றவர்கள் அல்லது பார்த்து விட்டு பொம்மைகளாக இருந்து விட்டு வருபவர்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய முக புத்தகங்களுக்குள் அல்லது சமூக வலையொலிகளுக்குள்ளே பார்க்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் தாங்கள் தான் ஏதோ கஷ்டப்பட்டு நிதி ஒதுக்கீடு பெற்றதாகவும் நாங்கள் வந்து அந்த பெற்ற நிதிகளை எல்லாமே வந்து சரியான முறையில் பயன்படுத்துவோம் அப்படின்ற வகையிலும் அரசாங்க ஊழியர்களோடு சேர்ந்து நின்று புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். மேலே இதில் வந்து அரசாங்கத்தில் நிதி ஒதுக்கீடு அப்படின்ற பொழுது அதை வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் கதைத்து மக்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்திலும் அதே மாதிரி டிசிசி கூட்டங்கள்லையும் கதைச்சு பெற்றுக்கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தா அர்ச்சுனாவாக தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றமே சொ பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சர்களே சொல்லியிருக்கிறாங்க, இதை பார்த்தா சந்தோஷப்படுகின்ற ஒரு நபர் வந்து அர்ச்சுனாவாக தான் இருக்காருன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து தங்களுக்குள் தங்களுக்கு தாங்களே வந்து புகழாரம் சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் தங்களை மற்றவர்கள் மத்தியில் வந்து நாங்கள் தான் ஏதோ கஷ்டப்பட்டு பாராளுமன்றத்தில் பணம் பெற்றோம் அல்லது வரவு செலவு திட்டத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சோம் அப்படின்ற வகையில் இருக்கிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இப்படி சின்ன சின்ன விஷயங்களை போயிட்டு பாராளுமன்றத்தில் வந்து சின்ன பிள்ளைகள் மாதிரி முறைப்பாடு செய்வதை விடுத்து மக்களுக்கு ஏதாவது செய்கின்ற வகையில் செய்யப்படுபவர்களாக இருந்தால் அதுதான் உண்மையில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செய்ய வேண்டிய கடமையாக இருக்குது. உங்களை நம்பி மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை, மக்களுக்காக நீங்கள் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இதை விடுத்து டாக்டர் archuna மீது முறைப்பாடு செய்கிறோம் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நசுக்குகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் நினைச்சால் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. என்ன காரணம் சொன்னால் அவருக்கான வளர்ச்சியை வந்து யாருமே தடுக்க முடியாது அப்படின்னு தான் உண்மையான விஷயம். இங்கே வந்து டாக்டர் archuna மக்கள் மத்தியில் வந்து அண்மையில் பிரபல்யமாகி கொண்டு இருப்பதை வந்து தடுக்குகின்ற வகையில் வந்து இப்படியான செயல்களில் வந்து என்பிபி அரசாங்கத்துடைய வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றதான் என்னுடைய பார்வையில் படுகிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.